பண்ண முடியலை, ரொம்ப பலவீனமாக இருக்கும், அதனால் பண்ண முடியல, மன்னிச்சிடுங்க. இனிமேல் தொடர்ந்து நம்ம செய்யணும். இந்த ஊழியத்துக்காகவும் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. ஆண்டவருக்காக ஏதாகிலும் செய்யணும்னு சொல்லி தான் சும்மா இருக்கக்கூடாது, ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு தான் இந்த காரியத்தை செய்து கொண்டு வருகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் செய்ய வேண்டியதும் நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தேவனுக்கு என்னாலும் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கொண்டே இருக்கணும். இந்த இக்கட்டான சூழ்நிலையில், இந்த தேவனுடைய பிறப்பின் மாதத்தில், இந்த மாதத்தில் நிறைய நெருக்கம் வரும், நிறைய தேவைகள் வரும். நம்ம என்ன செய்ய போகிறோம் அது கூட தெரியாத சூழ்நிலையில் நம்ம காணப்படுவோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்தோத்திரங்களை சொல்லிக்கொண்டே இருங்க, இடைவிடாமல் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. ஸ்தோத்திரங்களே ஏற்றதும் இன்பமாக இருக்குதுன்னு சொல்கிறார். துதித்தலும் ஸ்தோத்திரம் இது தேவனுக்கு ரொம்ப பிரியமான ஒன்று. இதை நீங்கள் செய்ய மறந்துடாதீங்க. இதை அனுதினமும் செய்ய தொடங்குங்க. சரி, உங்களால் வேலைக்கு போகிறேன், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஓகே. ஆனாலும் இந்த கொஞ்சம் டைமில் ஆண்டவருக்காக நீங்கள் கேட்டுக்கொண்டே நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்யலாம். என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். சாலமோன் ஞானி கூட ஆண்டவருக்கு பலிகளை செலுத்தினார். சர்வ ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை அவர் செலுத்தினார். அவர் செலுத்தின பிற்பாடு என்ன நடந்துச்சு தெரியுமா? தேவனே அவருடைய சொப்பனத்தில் தரிசனமானார். அப்போ ஆண்டவர் நம்முடைய தரிசனத்தில் நமக்கு சொப்பனமாக வரணும்னா நீ விரும்புகிறதை கேளுன்னு சாலமோன் இடத்துல சொன்னார். உங்களுக்கும் விரும்புகிறத கேளுங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுங்க. கண்டிப்பாக ஆண்டவர் நீங்கள் விரும்புகிறதிலும் நீங்கள் விரும்பாததையும் கர்த்தர் அநேக காரியங்களை நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு செய்ய போகிறார். மகா உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பலமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா சௌந்தரியம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா கிருபை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா தயவு உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா த தீர்க்கதரிசியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா நீதிபரரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியும் செம்மையுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தின் நெறிகளை தற்காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் நியாயத்தையும் முளைக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நீதி நித்திய நீதி, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நீதி உன்னதமானது, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நியாயத்தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நியாயத்தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயப்பிரமாணிகரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒப்பற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாசற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலக இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சணிய கொம்பே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். அநேக பேரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க உமக்கு தடை இல்லையே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்லவே, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். துருகமே உமக்கு ஸ்தோத்திரம். கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு கேடகமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கேடகமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த அடைக்கலமே உமக்கு ஸ்தோத்திரம். அரணான கோட்டையே உமக்கு ஸ்தோத்திரம். அனுகூலமான துணையே உமக்கு ஸ்தோத்திரம். ஆத்தும நங்கூரமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆத்தும நே மணவாளனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆத்தும நேசரே உமக்கு ஸ்தோத்திரம். புலவுண்ட மலையே உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்குகளின் லீலியே உமக்கு ஸ்தோத்திரம். சாரோனின் ரோஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளை போல செண்டே உமக்கு ஸ்தோத்திரம். பார்வைக்கு வச்சிரக்கல்லும் பதுமராகத்துக்கும் ஒப்பானவரே உமக்கு ஸ்தோத்திரம். முற்றிலும் அழகானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பதினாயிரம் பேர்களில் சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது வாய் மிகவும் மதுரமானதே உமக்கு ஸ்தோத்திரம். வெண்மையும் சிவப்புமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். விடிவெள்ளி நட்சத்திரமே உமக்கு ஸ்தோத்திரம். கிச்சிலி மரம் போலிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிமானுக்கும் அரைக்குட்டிக்கும் ஒப்பாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கன்னியர்களால் நேசிக்கப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமர்களால் நேசிக்கப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேசகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் குமாரனாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம்.
பூரணரான குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையும் நிழலும் இல்லை. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். முந்தி எம்மிடத்தில் அன்பு கூர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அறிவு கெட்டாத உம் அன்பிற்காக ஸ்தோத்திரம். அன்பில் பூரணரே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண சற்குணரே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண கிருபை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண ஞானமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண அழகுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகின் ஒளியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகின் ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய வெளிச்சமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள சாட்சியே உமக்கு ஸ்தோத்திரம். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ ஆட்டுக்குட்டியே உமக்கு ஸ்தோத்திரம். சிங்கத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரே மெய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய மெய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மெய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான மெய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்ப்பரும் கண்காணியுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது தியாகத்திற்காக ஸ்தோத்திரம். ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல் இருந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். தன்னை மயிர் கத்திக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல தமது வாயை திறவாதிருந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை தாமே வெறுமையாக்கினீர் உமக்கு ஸ்தோத்திரம். அடிமையின் ரூபம் எடுத்தீர் உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷ சாயலானீரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷ ரூபமாய் காணப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையின் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். இந்த நாளில கூட நீங்கள் ஸ்தோத்திர பலிகளை செலுத்துறது நிமித்தம் கர்த்தர் மகிமைப்படுவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.